சொர்க்கமே என்றாலும் அது நம்
நம்ம ஊரை போல வருமா?
நம்மூரை போல வருமா? நல்ல ஒரு கால பொழுதுல நல்ல குளிர்மையான ஒரு இடத்துல வந்து நிக்கிறோம்.
ம்.
வெள்ளம் பெருக்கெல்லாம் ஏற்பட்டு ஓஞ்சு இப்ப தண்ணி கடல் நோக்கி போய் கொண்டிருக்கு. இது போராட்ட காலத்திலே ஒரு பயங்கரமான இடம் தான் இந்த காட்டுப்பகுதியே.
ஆ ஆ
போராட்ட போராளிய இந்த இடம் எல்லாம் சொல்றவே முந்தி.
ஆ ஆ.
ஓ, அப்படியான ஒரு காலம் தெரியுமா? அழகு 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 தெரியுமா?
ம்.
அழகு என்றா இதுதான் இயற்கையின் அழகு.
இதான் அழகு. வந்தீங்கன்னா ம் வந்து
வருத்தங்களே இருக்காதப்பா, நோய் இல்லை நொடி இல்லாமல் சந்தோஷமாக வாழ்றக்கூடிய இடத்தை விட்டுட்டு அப்ப நான் யாருன்னு ஏன் பேர் வந்தாண்டா, நான் ஏன்டா உங்களுக்கு விளங்குது?
<laughs>
நாங்கள் கோபம் வந்தா நான் என்று தானே சொல்றது.
ம்
நான் இப்பே என்று கதைக்கிறேன், அப்படியெல்லாம் கதைக்க கூடாது. நான் இதை விளங்கப்படுத்துறதுக்காக சொல்றேன்.
ம்.
நான் யாருன்னு சொன்னா இந்த பிள்ளையார் தான் பழைய செம்மலை என்று சொல்றது.
ஆ
அந்த பழைய செம்மலை, அப்ப இந்த செம்மலை கிராமம் அப்படியே நீட்டாது. இந்த நாயாறு தான் பிரிச்சது.
ஆ அவன் அப்படியே.
சின்ன ஒரே பேசிக்கொண்டு ஏன்றா இந்த இடத்த விட்டுட்டு அங்க வந்திருக்கிறா என்று என்ன செய்வோம்?
ம் ம்.
விதியின் விளையாட்டு, விதியின் விளையாட்டு.
பெரிய விளையாட்டு. ம்.
சரியான ஆழப்படுத்தப்பட்ட பகுதி இடம் இது.
ஆ ஆ ஆ.
ஒருத்தருக்கு எட்டவே எட்டா தண்ணி, சரியான ஆழப்பட்டது, ஆபத்தான இடம்.
ஆழம். ம். ஆ ஆ
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இரண்டு ஏக்கர், மூன்று ஏக்கர், நாலு ஏக்கர் எல்லாம் இருக்குது அதுக்குள்ள.
ஆ ஆ.
அதுல ஐப்பசி மாதம் பத்தாம் மாதம் போச்சுன்னு சொன்னா நிலக்கடலை பயிர். இப்ப இந்த வெள்ளப்பெருக்குக்கு முன்பு ஒரு கிழமைக்கு முதல் நல்ல இறால் பிடிச்சா லட்சக்கணக்கு ரூபா பெறுமதியான இறால் எல்லாம் பிடிச்சி. இதுதான் நாயாற்றின் ஒரு அமைப்பு.
அமைப்பு.
நாயாத்தை பற்றி சொல்லக்கூடியது வேற என்ன மக்களுக்கு இருக்குது?
ம் ம்.
ஒன்றும் இல்லை, எல்லாம் சொல்லிவிட்டோம்.
<laughs> சொல்லிவிட்டோம். வணக்கம், காலை வணக்கங்கள் எல்லாருக்கும்.
வணக்கம், இனிய காலை வணக்கம்.
என்ன மாதிரி என்ன மோட்டர் சைக்கிள் ஹெட்டப்புகள் எல்லாம்?
ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கு முல்லைத்தீவுல நிக்கிறோம்.
ம்
முல்லைத்தீவு எங்க செம்மலை கிராமத்துல நிக்கிறோம்.
ம்.
இப்ப நாங்கள் நாயாறு நோக்கி போறோம்.
இரவு போக வழிகிட்ட நாங்கள் பேருந்து சந்தர்ப்பம் அதற்கான
சந்தர்ப்பம் வேற இல்லை, இருட்டா இருந்தது. இஞ்சால கொஞ்சம் மின்சாரங்கள் பிரச்சனை. நாங்கள் இப்ப நாயாத்துக்கு போய் நாயாற்று பாலத்துல நின்று உங்களை சந்திக்கிறோம்.
ம் சந்திக்கிறோம். ஓகே, வழிகிடுவோம் என்ன?
வணக்கம். ஓகே,
ஓகே.
விழிகளில் வன்னி நிலம் அழகள்ளிச் சொரியும், வேரிலா செடியைப் போல் மயிலாடித் திரியும். விழிகளில் வன்னி நிலம் அழகள்ளிச் சொரியும், வேரிலா செடியைப் போல் மயிலாடித் திரியும். எழில்.
இதானே
நாங்களும் ஒரு இதான இடத்துல மாட்டிட்டு மாட்டிட்டோம். என்ன தண்ணி இருக்கிற இடத்துல இங்கே
தூங்க கோயிலுக்கு தானே
கோயிலுக்கு வந்துட்டீங்க. ஆ, இது இந்த முருகன் வழிபட்ட ஒரு கோயில். என்ன ஒன்றையும் காணல உள்ளுக்குள்ளேயே இப்போ கட்டுறாங்க. இந்த ஆற்றுலானா முருகன் என்ன செய்றீங்க இதுல?
இது குளிச்ச சும்மா வரி உங்க அங்காலே எங்கள்கிட்ட வயல் கிடக்குங்க, அங்காலே எங்கள்கிட்ட வயல் கிடக்கு.
ஆ ஆ இந்த இதில் ஆ ஆ
அது ஓ அதுக்கு முந்தி அது நான் நினைக்கிறேன் பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு படிக்க அங்கே அரி வெட்டுற போய் ஐயா ஐயாக்களோட அரி வெட்டி போட்டு இதுக்கெல்லாம் வந்து இதுக்கு குளிச்சு இதுக்கு விழுந்தளவு இப்படியே போகிறது.
ஆ எப்படி இடம்?
இது ஒரு கிராமிய தெய்வம், எங்களுடைய பழம்பெரும் அம்மன், அம்மன் ஆலயம்.
ஆ ஆ ம் ம்
இதில் வந்து சுற்றாடல் மக்கள் எல்லாம் இதில் வந்து வழிபடுறது.
ஆ ஆ
ஒரு புதுமையான ஒரு அம்மன்,
கூடுதலாக எங்கால முல்லைத்தீவு பக்கம் அம்மன் வழிபாடுகள் என்ன கூட.
அம்மன் வழிபாடு கூட. இங்கால நாச்சிமார் வெள்ளாமை செய்கிறாக்கள் எல்லாம் முடிய இதில் வந்து பெரிய முந்தியெல்லாம் பெரிய மடையெல்லாம் போடுவோம் ஐயாக்கள் நாச்சிமார்.
ஆச்சிமாரா?
அது அம்மன்
அதில் கோயில் இருக்கா?
அதில் ஒரு கல்லு தான் இருக்குது.
ஆ ஆ
கிராமிய தெய்வங்கள் தானே.
ம் ம் சரி, அதில் போய் அவர் கும்பிட்டுட்டு வர போகிறாராம், அதையும் பார்ப்போம். இங்கே பாருங்கள், இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இதில் அம்மன் கோயிலாம். இதில் கட்டி கொண்டு இருக்கிறாங்களே. இப்போ ஒரு ஒரு சின்ன இதாக தான் இருந்திருக்கு, இப்போ கட்டுறாங்களே, ஒரு பில்டிங் போட்டு கட்டுறாங்களே. வணக்கம்.
வணக்கம் வணக்கம், இனிய காலை வணக்கம். நல்ல ஒரு கால பொழுதுல நல்ல குளிர்மையான ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம்.
ம்
வெள்ளம் பெருக்கெல்லாம் ஏற்பட்டு ஓஞ்சு இப்ப தண்ணி கடல் நோக்கி போய் கொண்டிருக்குது.
கலங்கி இருக்கு என்ன தண்ணியெல்லாம்?
கலங்கி எல்லாம் கலக்கமா இருக்கு. இல்லாட்டி நல்ல நீல நிறமா இருக்கும்.
ம்
இப்ப சரியான கலக்கலா இருக்கு. அங்க கடலும் ஆறும் தொடுக்கிற இடம் தொடுவாய் முகத்துவாரம் தெரியாம கிடக்கு.
ம்
அவ்வளவு பனி புகார் மாதிரி.
ம் முருகன் மேடம், நாங்கள் எங்கே நிற்கிறோம்ன்றத சொல்லிட்டு.
அந்த நாங்கள் நாயாற்று போகல, அதான் நான் நாங்கள் நாயார் செம்மலையில இருந்து நாயார் நோக்கி வந்து இப்ப இப்படியே போய் கொக்குழாய் ரோட்டில் போனாங்க.
ம்
இது கொக்குழாய் இப்படியே போய் திருவண்ணாமலை வாசல் எல்லாம் போகுது. இதால திருவண்ணாமலைக்கு போகலாம்.
ஆ ஆ
அப்ப இப்ப நாங்கள் நாயாற்று பாலத்துல நிக்கிறோம்.
எஸ்.
இந்த பாலத்தை பாருங்க. இந்த பாலம் முந்தி ஒரு உயர பாலமா இருந்தது.
ஆ
இப்படி இங்கே இந்த ரோட்டு இப்படி கிடக்கல, இதுல உயர பாலமா கிடந்தது.
ஓ ஓ ஓ ஆ
இப்ப பேருந்து இந்த சுனாமி இருக்குல்லோ, சுனாமி அடிச்ச மட்டும் இந்த பாலம் அப்படியே தகர்த்து அப்படியே கொண்டே அதுல கொண்டே தள்ளி விட்டு கிடந்தது.
ஓ
ஓ தகர்த்தறியப்பட்டு பேந்து இது இப்ப புதுசான பாலம் ஒன்று கட்டித்தான் இந்த அளவுக்கு இருக்கு.
ஆ ஆ
இது சரியான ஆழப்படுத்தப்பட்ட பகுதி இடம்.
ஆ ஆ ஆ
இது ஒருத்தருக்கு எட்டவே எட்டாது தண்ணி, சரியான ஆழப்பட்டது, ஆபத்தான இடம்.
ஆழம். ம்
இந்த இடம் தான் இது. இதுதான் இந்த நாயாறு தான் எங்கள்ட செம்மலையை. நாங்கள் உங்க அங்கால போய் பார்த்தோம், நாங்கள் நீராவி அடி பிள்ளையார்.
ஓ
அந்த நீராவி அடி பிள்ளையார் தான் பழைய செம்மலைன்னு சொல்றது.
ஆ
அந்த பழைய செம்மலை. அப்ப இந்த செம்மலை கிராமம் இப்படியே நீட்டா இருந்து இந்த நாயாறு தான் பிரிச்சது. அப்ப நாயாறுன்ற ஏன் பேர் வந்தாண்டா, நாயண்டா உங்களுக்கு விளங்குது.
ஆ ஆ
நாங்கள் கோபம் வந்தா நாயண்டா தானே சொல்றது.
ம்
நான் இவே என்று கதைக்கிற அப்படியெல்லாம் கதைக்க கூடாது. நான் இதை விளங்கப்படுத்துறதுக்காக சொல்றேன்.
ம்
நாயாறுன்னு சொன்னா இந்த ஆறு உடைச்சு இப்படி பாஞ்சு வருஷ வருஷம் பலி எடுக்கிறதா முந்தி ஆக்களோ இதுக்குள்ள வந்து கடற்தொழிலுக்கு வராங்களோ அப்படி வரிய பலி எடுத்து அழிவோட உண்டாக்குறாலே எங்களை மக்கள் இது ஒரு நாயாறு, இது ஒரு நாயாறுன்னு சொல்லி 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 அப்படி அது பண்ண நாயாரா வந்து இப்ப நாயாருக்கு கிராம சபை பிரிவு கூட வந்துட்டு.
ஆ ம் சு
ஓ நாயாறு ஒரு பதவியில வந்துட்டுது. அப்ப இந்த செம்மலையை தான் நாயாறு பிரிச்சது.
ஆ ஆக்கள்
அல்லாட்டி அங்கான செம்மதான் ஆக்கள் நிறைய பேர் இஞ்சால இருக்குது. நாயாற்று பகுதியில் உறுதிக்காணி கூட இருக்குது.
ஆ
ஓ, இப்போ மீனவர்கள் சமூகங்கள் கூட இதுக்கு இருக்கணும்.
ஆ
ஓ, இஞ்சால கடை தொழில் செய்யறது. இஞ்சால் பக்கம் இந்த இந்த பக்கம் இருக்கல்லோ, இந்த பக்கம் அங்கோ பாருங்க, அங்கோ அப்படியே காடுகள் தெரியுது.
ம்
இது செம்மலை கிராம மக்களுக்கு ஒரு மேட்டு நில பகுதிகள்.
ஆ
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இரண்டு ஏக்கர், மூன்று ஏக்கர், நாலு ஏக்கர் எல்லாம் இருக்குது. அதுக்குள்ள அதுல ஐப்பசி மாதம் பத்தாம் மாதம் போச்சுன்னு சொன்னா நிலக்கடலை பயிரிடுறது.
ஆ ஆ ஆ கடல்ல கச்சான் கச்சான்.
நிலக்கடலை பயிரிட்டு ஓ கச்சான் முந்தின காலத்திலே அங் கச்சான் கச்சான் முந்தின காலத்திலே அங்கேயே தங்கி இருப்பினோம்.
ம் ஆ ஆ
மூன்று மாதம் தங்கி இருந்து எல்லாம் பிடுங்கி அறுவடை செய்து தை மாதம் தான் வரணும். தை பொங்கல் ஒரு பெரிய சிறப்பாக இருக்கும், எல்லாம் காசு இருக்கும் எல்லார்ட்டையும்.
ஆ
அப்போ இப்போ அந்த பிரச்சனை பிறகு கொஞ்சம் அப்படியே விடுபட்டு இருந்தது. பேருந்து இப்போ எல்லாரும் விட்டுட்டார்கள். இப்போ போய் போய் செய்கிறார்கள். இப்போ குறைவு. முந்தி செய்கிற மாதிரி முந்தைய காலத்திலே அப்படியே தங்குமா தங்குமிடமா நின்று தானே செய்கிறோம்.
ஆ
இப்போ இந்த பொடியல் கொஞ்சம் கஷ்டம்தான், போய் நின்று வாரதெல்லாம் கஷ்டம்.
இப்போ இல்லை தான்.
ஓ, முந்தி நாங்கள் இந்த ஆத்துக்குள்ள இறங்கி தான் போகிறோம். அங்கே சொம்மலையிலேருந்து ஆத்துக்குள்ள இறங்கி அங்கே போகிறோம். இப்போ இப்போ ரோட்டால் போய் தான் போகணும் எல்லாரும். இப்படியே போய் இதால் ரோட்டால் போகிறோம்.
ஆ ஆ ஆ
இப்போ எல்லாம் மூடுபட்டு போச்சு இந்த வெள்ளத்துக்கு.
ம் வெள்ளத்துக்கா?
ஓ, இது போராட்ட காலத்திலே ஒரு பயங்கரமான இடம் தான் இந்த காட்டுப்பகுதியே.
ஆ ஆ
போராட்ட போராளிய இந்த இடம் எல்லாம் சொல்கிறவே முந்தி.
ஆ ஆ
ஓ, அப்படியான ஒரு காலமாக இருந்தது. இந்த பக்கம் நாங்கள் வரவே இல்லாது முந்தி கொஞ்சம் காலம் ஓ பிரச்சனைக்குள்ள இருந்தது.
ஆ ஆ ம்
அப்படியான ஆனால் ஒரு அழகிய ஒரு இடம் பத்தியா சின்ன தெரியுமா?
ம் ம் ம்
அழகு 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 தெரியுமா? அழகு என்றா இதுதான் இயற்கையின் அழகு.
இதான் அழகு. வந்தீங்கன்னா ம் வந்து
வருத்தங்களே இருக்காதப்பா, நோய் இல்லை நொடி இல்லாமல் சந்தோஷமாக வாழ்றக்கூடிய இடத்தை விட்டுட்டு நாங்கள் நரகத்துக்கு போயிருக்கிறோம்.
<laughs>
நகரங்களை நோக்கி நரகத்தை அனுபவிக்கிறோம்.
நகரங்க. ம்
கிராமத்தில் உள்ள சொர்க்கம் சொர்க்கமே என்றாலும் அது நம்
நம்மூரை போல வருங்க.
நம்மூரை போல வருமா?
ம் சும்மா பாடினவங்க என்ன?
இதுல நின்று சும்மாவா பாடணும் உங்களுக்கு கவிஞர் மாதிரி.
ம் ம்
இதுல இந்த காத்து வாங்கவே எவ்வளவு ஒரு இனிமையா இருக்கு.
சும்மா இருக்கலாம் அவன் அப்படியே.
சின்ன ஒரே பேசிக்கொண்டு ஏன்றா இந்த இடத்த விட்டுட்டு அங்க வந்திருக்கிறா என்று என்ன செய்வோம்?
ம் ம் பெரிய விளையாட்டு.
விதியின் விளையாட்டு, விதியின் விளையாட்டு.
ம்
இங்க வந்தால் ஒரு சந்தோஷம், உடம்பு பூரிப்பு.
ம் குறிப்பு இதுல இருந்து நான் காலையில இருந்து பின்னாடி சாப்பாடு இல்லாம இதுலயே இருப்பேனப்பா.
ஓ, இதுலயே இருக்கலாம். இதுல இப்ப பின்னேரங்கள்ல வந்தால் கடை தொழில் செய்யறது வந்து ஒரே நகைச்சுவை பண்ணி கதைச்சு சிரிச்சு ஒன்று நிற்பார்கள்.
ஏ இதுல மீன்கள் பிடிப்பாங்களா ஒரு நாள்?
ஓ, இதுல இருந்து தூண்டில் போடுறது, இதுல விலை போடுவார்கள்.
ஆ
இதுக்குள்ள எல்லாம் இறங்கி வீச்சு தொழில் நடக்கும். ஓ, அங்க நாங்கள் அந்த எங்க எங்க கண்ட நாங்கள் ஓ இதுலயே ஆழம், அதுக்கு அங்கால பறவைகள் இப்ப ஆழமா இருக்கு.
ஆ பெரிய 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 ஆழம் இல்லை இப்ப. ஆ
இப்ப வெள்ளம் எல்லாம் நிக்குது. முந்தி இதுல இறங்கி எல்லாம் இறால் பிடிப்பாரு.
ஓ ஆ ஆ
ஓ, இப்ப இந்த வெள்ளப்பெருக்குக்கு முன்பு ஒரு கிழமைக்கு முதல் நல்ல இறால் பிடிச்சார். லட்சக்கணக்கு ரூபா பெறுமதியான இறால் எல்லாம் பிடிச்சார்கள்.
வந்திருக்கலாம், காட்டிருக்கலாம் என்ன மக்களுக்கு.
ஓ, நிறைய இறால் பிடிச்சார்கள்.
உறவுக்கா வரும்.
இப்ப வெள்ளத்துடையில அடிச்சு கடலுக்கு கொண்டு போச்சு. இனி கடல்ல அந்த இறால் பெருகி இனி தை மாசி அந்த பனிக்காலங்கள்ல கடல்ல இறால் பிடிப்பாங்க.
ஆ ஆ இங்க வரும். ஆ ஆ கூட பிடிப்பாங்க.
ஓ, நல்ல இறால் பிடிப்பாங்க. இதுதான் நாயாற்றின் ஒரு அமைப்பு.
அமைப்பு.
நாயாத்தை பற்றி சொல்லக்கூடியது வேற என்ன மக்களுக்கு இருக்குது.
ம் ம்
ஒன்றும் இல்லை, எல்லாம் சொல்லிவிட்டோம்.
சொல்லிவிட்டோம்.
சந்தோஷமான பூமி இது.
பூமி.
மணலாறு, மணலாறு என்று சொல்றது. மணலாறு வெளியோயா உங்களான இருக்கு.
ஓ, மணலாறு பயிருங்க.
அப்போ இது மணலாறு என்று சொல்ற வெளியோயா தான் சொல்றோம். வெளியோயா மாவட்டம் அங்கால பிரிச்சு இருக்கு. இது இஞ்சால இது முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு அனுப்ப அடக்கி இருக்கணும், பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஆ ம் ம் அது வெளியான தனியாக டிவிஷன்.
ஓ டிவிஷன் உண்டு.
ஆ ஆ ஆ இப்போ என்ன பிரதேச பிரதேச ஆ ஆ ஆ
வெளியோயாவில பிரதேச செயலம் இருக்குது. ஓ அந்த மண்கண்டி எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்து படி எங்களை இங்க வந்து வேலை செய்தவங்க அந்த வெளியோயாவில தாடியோட தெளிவானவன் அந்த பிஸ்னஸ் கார்லாம் பிஸ்னஸ் செய்யறபடியா சிந்து ஏனோ உங்களுக்கு முதல் பேட்ச்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே, நாங்கள் விடைபெறோம்.
ஓகே, நாங்கள்
இங்கால பக்கம் தான் கலப்பெல்லாம் இருக்குது,
நாங்கள் அங்க செம்மலையில போய் அந்த கடற்கரையை போய் பார்ப்போம். அந்த செம்மலை கடற்கரை காட்டுறோம்.
பார்ப்போம்.
இதுல போய் உங்களுக்கு ஒன்று புலாங்குந்தா அப்படியே நீட்டா உடைஞ்சிட்டு இப்ப கடலும் ஆறும் சேர்ந்துட்டு முகத்துவாரம்.
ம் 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 ம்
இந்த தண்ணி இதால இந்த செம்மலை கிராமங்கள் வெள்ளப்பெருக்குல இருந்து தப்புறது.
ஆ
தண்ணி இப்படியே வந்து இப்படியே கடலுக்கு போகும்.
நல்லா போயிடும் என்ன?
ஒரு துளி நீர் கூட கடலுக்கு சேரக்கூடாதுன்னு பராக்கிரமாக சொன்னவர். ஆனா முழு தண்ணி இவங்களுக்கு கடலுக்கு போகுது. கடலுக்கு போகாட்டிங்க அதெல்லாம் அழிச்சிடும்.
ம் ம்
ஆனா இது இப்ப நல்ல தண்ணியா இருக்கும். இது உப்பு உப்பு கலந்தோடனே இதுக்கு மீன் வள மீன்கள் எல்லாம் நிறைய பெருகி செம்மலை கிராமத்தின் ஒரு பிரதான வாழ்வாதாரம் இந்த ஆறு தான்.
ம் ஆ ஆ ஆ
இந்த கடற்தொழில் இல்லாட்டி செம்மலை கிராமத்தின் வாழ்வாதாரங்கள் கன அற்று போய் இப்ப வெளிநாடுகள் வந்து புலம்பெயர்ந்து புலம்பெயர்ந்து போய் மக்கள் அங்கே இருக்கிறதால கொஞ்சம் பொருளாதார ரீதியில முன்னேற்றம் இருக்கு. முன் முற்பட்ட காலத்துல எல்லாம் இந்த ஆற்று தொழில் நம்பி தான் அந்த கிராமங்கள் வாழ்ந்தது.
ம் ம் ம்
இது முனியப்பர் ஆலயம் என்று சொல்றது நாயாரோட சேர்ந்த இடம்.
நாயாரோட சேர்ந்த இடம் என்ன? ம்
இது இப்ப காலத்துல இப்ப கொஞ்சம் அமைதியா இருக்கு. முந்தி அந்த காலத்துல இந்த விவசாயம் செய்யறது தானே நெஞ்சால எல்லாம்.
ம்
அப்ப இதுல எல்லாம் பெரிய பொங்கல் பூசைகள் நடக்கிறது இப்போ நடக்கிறது.
ஆ ஆ
முந்தி பெரிய திருவிழா லைட்டோட எல்லாம் பூட்டி வருடா வருடம் பெரிய திருவிழாக்கள் நடக்கு.
ஆ
நாங்கள் வந்து போறோம். நாங்கள் செம்மலையிலேருந்து இங்கே வாரது.
ஆ
ஆனா பார்க்க உங்களுக்கு சின்ன தெய்வம், ஒரு காவல் தெய்வம் தான். இங்கால போய் வார விவசாயிகளுக்கு பிரச்சனையான காலத்திலேயும் அந்த கிராமிய தெய்வங்கள் முந்தைய ஆரம்ப காலத்துல பயத்தின் அடிப்படையில வழங்கின மாதிரி முந்தைய ஒரு காவல் தெய்வம் இது.
ஆ
இது செம்மலை மக்கள் இப்படியே போய் ஆத்து ஆத்து ஆறு ஆத்து தொழிலுக்கு வர்றது, அங்கால விவசாயம் செய்ய போறது, அப்படியான இடங்களுக்காக இது காவல் தெய்வம்.
ஆ ஆ ம்
இதுல வணங்கி கற்பங்களுக்கு வணங்கி தான் இங்கே இந்தியாவில போவார்கள்.
ம்
இப்ப முருவண்டி பிள்ளையார் பிரசித்தி பெற்றிருக்கு தானே.
ஆ ஆ
ஓ தெற்கு பக்கம் போறவர்கள் அங்கால எல்லாம் போற கும்பிட்டு போற மாதிரி இதுவும் அப்படி ஒரு தெய்வமாக இது இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ புனரமைச்சு வடிவ சிறப்பாக வச்சிருக்கிறேன். சிறப்பான பூசைகள் எல்லாம் இப்போ நடைபெற்றிருக்கு.
ம்
இந்த பாலை மரம் நான் நினைக்கிறேன் நூறு வருடத்துக்கு மேற்பட்ட பாலை மரம்.
ஆ
ஓ என்னன்னு சொன்னா நான் இந்த கோயில் கும்பிட வரைக்கும் இது பெரிய மரம் அப்படியே இருக்கு.
ஆ
நான் நினைக்கிறேன் நூறு வயது வருடத்துக்கு மேற்பட்டதா தான் இருக்கு.
ஆ பாலை பழம் காய்க்கிறதா?
ஓ இது வயது போனாக்களுக்கு தான் சொல்லுவோம். ஆ வாழைப்பழம் காய்க்கும் குறைவு, இதுல காய்ப்பது குறைவு, காய்க்கிறது.
பாலை பழம் காய்க்கும். ஆ ஆ பாருங்க மக்கள், முனியப்பர் கோயில் நாயாறு ஆற்றுக்கு பக்கத்துலான் இருக்குது.
ஓ
ஓகே என்ன?
திருவண்ணாமலை
ம் ஆ ட்ரிங்கோ பஸ்ஸும் போகுது. ஓகே, இதான் விடைபெற்று வேற ஒரு பகுதிக்கு போக போகிறோம், செம்மலைக்கு போக போகிறோம்.
ஓகே, நாங்கள் நங்காயாற்றிலிருந்து விடைபெற்று செம்மலை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்.
பாய்.
பாய்.
பட்டிப்பளை வயல்கள் தங்கமாய் காய்க்கும், பரண் மீது உழவர் பெண் தமிழ் பாடல் கேட்கும், பரண் மீது உழவர் பெண் தமிழ் பாடல்.